Thirukkural Athigaram 72. அவையறிதல். அவையறினது ஆராய்ந்த சொல்லுக சொல்லின் தொகையறிந்த தூய்மை எவர். இடைதெரிந்து நன்குணர்ந்த சொல்லுக சொல்லின் நடைதெரிந்த நன்மை எவர். அவையறியார் சொல்லல்மேற் கொள்பவர் சொல்லின் வகையறியார் வல்லதூஉம் இல். ஒளியார்முன் ஒள்ளிய ராதல் வெளியார்முன் வான்சுதை வண்ணம் கொளல். நன்றென்ற வற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்து கிளவாச் செறிவு. ஆற்றின் நிலைதளர்ந் தற்றே வியன்புலம் ஏற்றுணர்வார் முன்னர் இழுக்கு. கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடறச் சொல் தெரிதல் வல்லார் அகத்து. உணர்வ துடையார்முன் சொல்லல் வளர்வதன் பாத்தியுள் நீர் சொரிந்தற்று. புல்லவையுள் பொஸ்சாந்தும் சொல்லற்க நல்லவையுள் நன்குசலச் சொல்லுவார். அங்கணத்துள் ஒக்க அமிழ்தற்றால் தங்கணத்தார் அல்லார்முன் கோட்டிக் கொளல்.